Praise the Lord. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் கிறிஸ்தவ ஜோதிடர்கள் கணிக்கும் 2024க்கான ராசி பலன்கள் மற்றும் ஜோதிடம். நியூ இயர் வரப்போகுது அப்படின்னாலே பாபா வங்கா கணிப்பு அண்ட் ப்ரிடிக்ஷன்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அதில் இந்த இயரில் என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் கிறிஸ்டியானிட்டிலையும் பைபிளை கையில் வச்சுட்டு ஜோசியம் சொல்கிற நிறைய பேர் இருக்காங்க.
2024 வருடத்திலே ஆண்டவர் செய்யப்போகும் காரியங்கள், அவருடைய தீர்மானத்தை எனக்கு வெளிப்படுத்தியதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
வருஷம் முழுக்க ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி எங்கே இருப்பாங்கன்னே தெரியாது. ஆனால் நியூ இயர் வந்துட்டா போதும் ப்ரிடிக்ஷன் பண்ணுறேன், தீர்க்க தரிசனம் சொல்கிறேன் அப்படின்னு பைபிள் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அப்படி இவங்க சொல்கிற தீர்க்க தரிசனம் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் உபவாசம் பண்ணி கர்த்தரோட சமூகத்தில் உட்காந்து ஜெபிச்ச போது எங்களுக்கு இந்த தீர்க்க தரிசனங்கள் கிடைச்சது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. ஆனால் இவங்களை பார்த்தா உபவாசம் பண்ணுற மாதிரியே தெரியாது. நாட்டுக்கு நாடு போர் நடக்கும், ஒரு சில நாட்டில் பஞ்சம் உண்டாகும் இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அது எந்த நாடுன்னு கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க.
Said the God.
யுத்தங்களின் செய்திகளை கேள்விப்படுவீர்கள். வல்லரசு நாடுகள் மற்ற நாடுகள் மீது யுத்தங்களை அறிவிக்கும்.
You will.
உலகத்திலே சில நாடுகளிலே பஞ்சம் ஆரம்பமாவதை நீங்கள் கேள்விப்படுவீர்கள்.
Famine begins in some countries of the Lord.
America தேசம் வீழ்ச்சி அடையும், பேரழிவினாலே ஒரு பகுதி உரு குலைந்து போகும் என்று கர்த்தர் திட்டமாய் சொன்னார்.
அமெரிக்காவில் புயல் வரும், கனடாவில் வெள்ளம் வரும் இந்த மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் அடிக்கடி அந்த நாட்டில் நடக்கிற விஷயமா தான் இருக்கும். அதே மாதிரி சினிமாவில் பிரபலமான ஒருத்தர் சாவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா நான் சொன்ன ப்ரிடிக்ஷன் தான் இது அப்படின்னு அவங்களே சொல்லிக்குவாங்க.
Famous political party and there will be bloodsheds.
பிரபல நடிகர் ஒருவர் மரித்து போவார்.
Famous actor will die.
தமிழ்நாட்டு
இவங்க சொல்கிற எல்லா விஷயமுமே நடக்கிறதில்ல, ஏதோ ஒரு சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. அப்போ இந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாமே தேவன் இவங்களுக்கு கொடுத்ததா இல்லை இவங்களே வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுட்டு இருக்காங்களா? பொய் சொல்ல அவர் மனிதர் இல்லை அப்படின்னு வேதம் சொல்லுது. ஸோ அப்போ தேவன் பேரை சொல்லி இவங்க தான் பொய் சொல்கிறாங்க. நடக்க போகிறத இவங்களால முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா ஒடிசாவில் நடந்த அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட்டையும் மணிப்பூரில் நடந்த அந்த கலவரத்தையும் முன்னாடியே தடுத்து நிறுத்தி நிறைய உயிர் சேதத்தை தடுத்துருக்கலாமே.
4 மாதம் 6 நாட்களுக்குள் 3 பெரும் சம்பவங்கள் உலகில் நடக்கும். வான்வெளியில் மனிதன் கண்டுபிடித்த பயன்படுத்துகிற செயற்கைக்கோள்களால் பல இழப்புகள் ஏற்படும். தேசத்தில் புகழ்பெற்ற பெரிய தலைவர்கள் மரிப்பார்கள்.
சென்னையில் தூத்துக்குடியில் வெள்ளம் வந்ததுக்கப்புறம் கொட்டை எழுத்தில் பேரை போட்டு மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் கொடுக்குற இந்த சபைகள் வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடியே மக்களை காப்பாற்றிருக்கலாமே. அப்போ யாருக்காக இவங்க இந்த தீர்க்க தரிசனங்கள் சொல்கிறாங்க? தன்னோட சுய விளம்பரத்துக்காக மட்டும்தானே? அண்ட் இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, அவங்க ரெவலேஷனில் இருக்கிற இந்த சம்பவம் நடக்குது அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு அடிச்சு விடுவாங்க.
இதுதான் ஆண்டவனுடைய தீர்மானம். இதற்கு ஆதாரமாக வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8-10 வரைக்கும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
ஆனால் இந்த ரெவலேஷனில் எதையாச்சும் கூட்டி சொன்னோம் அப்படின்னா இதில் இருக்கிற வாதிகள் நம்ம மேலே கூடும் அப்படின்னு சொல்லி தெளிவாக எக்ஸ்பிளைன் ஆகிருக்கு.
வெளிப்படுத்தின விசேஷம் 22:18. இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் நான் சாட்சியாய் எச்சரிக்கிறதாவது, ஒருவன் இவைகளோடே எதையாகிலும் கூட்டினால் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வாதைகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார். ஆமென். இந்த புஸ்தகத்தோட பெயர் வெளிப்படுத்தின விசேஷங்களில் வெளிப்படுத்தின விசேஷம். அதாவது இந்த 22 சாப்டரில் இருக்கிற மொத்த விஷயங்களும் ஒரு குறிப்பிட்ட டைம் லைனில் நடக்கிறது. இது எதையுமே புரிஞ்சிக்காம ரெவலேஷனில் ஒரு சில வெர்சஸை எடுத்து அவங்க வாய்க்கு வர மாதிரி அதை மக்கள்கிட்ட அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. இவங்க சொல்கிற தீர்க்க தரிசனம் நடக்காமல் போச்சு அப்படின்னா அதை சமாளிக்கிறதுக்கு கூட இவங்க ரீசன் வச்சுருக்காங்க. கர்த்தர் எங்களுக்கு நிறைய தீர்க்க தரிசனம் சொல்லியிருந்தாரு, அது எல்லாத்தையும் சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு சிலதை மட்டும்தான் நாங்கள் சொல்லியிருந்தோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
24.
எல்லாவற்றையும் சொல்ல எங்களுக்கு நேரம் இல்லை.
We don't have time to say each and everything.
தேவசமத்தை ஜெபம் பண்ணும்போது குறிப்பாய் ஆண்டவர் சொல்ல சொன்ன காரியங்களை மட்டும் தேவனது மகிமைக்காக நான் சொல்லுகிறேன்.
When we prayed in the presence of the Lord, I want
and இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா, கர்த்தர் எங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொன்னார், ஆனால் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு அவர் சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
காரியங்களெல்லாம் சொல்லிடுவார். எனக்கும் என் மனைவிக்கும் சொல்லுவார். நாங்க ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணும்போது சொல்லுவார். சொல்லிட்டு இதெல்லாம் வெளியே சொல்லாதீங்கன்னு சொல்லி.
அண்ட் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்களாம் தீர்க்க தரிசனம் சொல்ல அப்படின்னு யார் இங்கே அழுதுட்டு இருக்காங்க? ஜோசியம் பார்க்குறவன், குறி சொல்கிறவன் சபிக்கப்பட கடவன் அப்படின்னு சொல்லியிருக்கும் போது நீங்கள் பைபிளுக்கு எகென்ஸ்டாக தானே இருக்கீங்க. ஸோ நீங்கள் எதுக்காக இந்த டுபாக்கூர் தீர்க்க தரிசனங்கள் சொல்லணும்? தேவனுக்காகவா, இல்லை நான் தேவனோட ஊழியக்காரன் அப்படின்னு உங்களை நீங்கள் பிரபலப்படுத்திக்கிறதுக்காகவா?
I want to share what the Lord told me that He has planned to do in 2024.
2024ஆம் ஆண்டிலே தேவன் என்ன செய்ய போகிறார் என்று சொன்னதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
ஜோசியம் பார்க்கறது, குறி சொல்கிறது தப்புன்னு சொல்லிட்டு நம்மளே அதை தீர்க்க தரிசனம்ங்கிற பேரில் பண்ணும்போது அது எவ்வளோ பெரிய அசிங்கமாக இருக்குது. ஒரு குருடன் இன்னொரு குருடனுக்கு வழிகாட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தப்பான பாதையில் போகிறதுனால உங்கள் பிலீவர்ஸும் தப்பான பாதைக்கு வராங்க. ஒரு போதகர் எது பண்ணாலும் அது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு மக்கள் நினைக்கிற வரைக்கும் அவங்களும் அப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் கேட்குற ப்ரீச்சிங் எதுவாக இருந்தாலும் அதை பைபிள் கூட கம்பேர் பண்ணாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் அதை யாருமே பண்ணுறதில்ல. ஸோ வேதத்தின் புரிதலுக்காக தேவனிடம் ஜெபிப்போம், நித்திய வாழ்க்கையை பெறுவோம். ஆமேன். பைபிளோட தேடல் உங்ககிட்ட அதிகமாக இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.